அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு வரோம். இது வரைக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். நம்ம ரொம்ப நாட்களாகவே வீடியோ போட்டுட்ருக்கோம். பழமையான பொருட்கள் வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட நம்ம ரொம்ப காலமாக வீடியோ போட்டுட்ருக்கோம். நிறையா நமக்கு சப்ஸ்கிரைபரும் இருக்குது, நிறைய நமக்கு நிறையா கூடியிருக்காங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி இந்த வீடியோ மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம், ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெண்கல டம்ளர். அதாவது உள்ளே பாருங்கள் எவ்வளோ க்ளீன்டாக இருக்குன்னு. தண்ணி குடிக்கிறதுக்காக உள்ள வெண்கல டம்ளர். இதோட கெப்பாசிட்டி ஒரு hundred and fifty to two hundred M L பிடிக்கும். இந்த மாதிரி லெக் டைப், இது பிரான்ஸ்லேயே லெக் டைப் டம்ளரு. ரெண்டு பீஸ் வந்து ஒரே மாதிரியே இருக்குது. அதை பாருங்கள், ரெண்டு வெண்கல டம்ளரும் ஒரே மாதிரியே இருக்குது. அடுத்தது என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் பித்தளை டம்ளர் வரும். இங்கே பாருங்கள், தண்ணி குடிக்கிறதுக்குள்ளே பித்தளை டம்ளரு. நம்ம வீட்டில் சர்வம் இருக்கும், அந்த சர்வத்தில் நம்ம வச்சு இந்த மாதிரி டம்ளரில் தண்ணி குடிப்போம். இது வாட்டர் கிளாஸ் தான். இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சில்வரில் போட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்தது பித்தளையில் தான். அந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணி தான் சில்வரில் இந்த மாதிரி பட்டை டம்ளர் போட்டிருப்பாங்க. எவ்வளோ பட்டை பட்டையாக இருக்குது பாருங்கள். ஒரே மாதிரி யூனிக்காக ஒரு மூணு பீஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே லெஸ் ப்ரைஸில் நமக்கு கிடைக்கும். தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்தது அடுக்கு. நீங்கள் பார்க்க போகிறது வந்து அடுக்கு. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ ஒரு சின்ன அடுக்கு, அதோட கொஞ்சம் பெரிய அடுக்கு, அதோட பெரிய சைஸு, அதோட பெரிய சைஸ், அதுக்கு அடுத்தது பெருசு, அதில் ஒரு ரெண்டு சைஸ் இருக்குது. ஸோ இதுக்கு மிடில் ஒரு அடுக்கு இருக்கும் இருக்குது, அதுவும் நம்மள்கிட்ட இருக்குது. ஒரு செட்டாக இருக்குது. ஸோ யாருக்காவது தேவை அப்படின்னா ஈயம் பாலிஷ் நம்ம பூசி கொடுத்துருவோம். அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் காது வச்சுருக்க காது சட்டி. இதுவுமே ரொம்பவே ஒரு எயிட்டி இயர்ஸ் பேக் உள்ளதான், ரொம்ப கனமாக இருக்கும். இதுவுமே நம்ம ஈயம் பாலிஷ் போட்டு கொடுத்துடலாம். அடுத்தது நம்ம வந்து என்னென்னா ஸ்டோரேஜ் கொட்டி வைக்கிறதுக்குள்ளே இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தாங்க இது. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கேஜி கெப்பாசிட்டி இருக்கும். இதில் சுகரு, நம்ம டால்ஸ் அது மாதிரி ஏதாவது கொட்டி வச்சுக்கலாம். துவரம்பருப்பு, கடலப்பருப்பு. இப்போ நீங்கள் செட்டாக வாங்க முடியலனாலும் ஒரு ஒரு மாதம் இந்த மாதிரி ஒன்று ஒன்று நீங்கள் வாங்கி வச்சு உங்கள் கிச்சனை வந்து சில்வர்லேருந்து பிராஸ்க்கு மாற்றிடலாம் ஈஸியாக. நம்மளால் ஒரே நேரத்தில் எல்லாமே வாங்க முடியாது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம், கிடைக்கும்போது நம்ம ஒன்று ஒன்றா வாங்கி வச்சுட்டு நம்ம கிச்சனை வந்து சில்வர்லேருந்து அப்படியே கம்ப்ளீட்டாக பிராஸாக மாற்றிடலாம். இது பாருங்களேன், இது ரொம்பவே ரேராக உள்ளது. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இது சில்வரில் இருக்கும், ஆனால் இது பித்தளையில் இருக்குது. இதுக்குள்ளே வந்து நம்ம ஈயம் பூசிக்கணும். இது என்னென்னா ஆயில் நம்ம இதுக்குள்ளே ஊற்றி வச்சுக்கிறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். ஸோ ஊற்றி வச்சுட்டு கிச்சனில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் நல்லாயிருக்கும். ஒரு நல்லா பார்க்குறதுக்கும் நல்லா லுக்காக இருக்கும், நமக்கும் நல்லாயிருக்கும் அது. அடுத்தது ஒரு கரண்டி. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு வெண்கலத்துலேயே ஒரு பவுல் பாருங்கள். நம்ம ஏதாவது சர்வ் பண்ணுறதுக்கு வெண்கலத்துலேயே பவுல் மாதிரி.
சின்ன பூ உருளி எவ்வளோ க்யூட்டாக மினியாக இருக்குது பாருங்கள். இது என்னென்னா சாமிகிட்ட இப்படி வச்சு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இதில் ஒரு நாலஞ்சு பூ இதில் போட்டிங்கன்னா சூப்பராக டெக்கரேட்டிவ் பீஸாக நல்லாயிருக்கும். உங்கள் வீடுங்களில் ஏதாவது பித்தளை ஸ்டாச்சு வச்சுருந்தீங்க முன்னாடி அப்படின்னா அதுக்கிட்டக்கையும் இதை வச்சு நம்ம போடலாம். ஸோ ரொம்பவே யூனிக்காக இருக்கக்கூடிய ரெண்டு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சின்னதாக கிடைக்கிறது தான் ரொம்ப ரேரு. ஒரே மாதிரி ரெண்டு பீஸ் இருக்குது. அடுத்தது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது சாமிகிட்ட நம்ம தண்ணி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. தண்ணி இல்லை பால் வச்சுக்கலாம். அது மாதிரி அளக்கிறதுக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். படி மாதிரி அளக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், மெஷரிங் கப்பாக. இது கீ பாட்டு, ட்ரெடிஷ்னல் கீ பாட்டு இதெல்லாம். இது வந்து ஒரிஜினல் ஓல்டு கீ பாட்டு. இது நல்லா வெயிட்டாக இருக்கும். ஒரு ஹாஃப் கேஜிக்கு மேலே கீ ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். பியூர் முறி இது. ஸோ இந்த அமைப்பில் நம்ம வைக்கும்போது அந்த நெய் வந்து பச்சை பிடிக்காமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். லிட்டு பார்த்திங்கன்னா ஏர் டைட்டாக இருக்கும், ஹை குவாலிட்டியாக இருக்கும். இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், ஏர் டைட்டாக இருக்கும். சரி, அடுத்து என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கே ஒரு யூனிக் மாடல் இது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் முறி வெங்கலத்தினால இருக்கும். உள்ளுக்கு க்ளீனாக இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கணும். அடுத்தது நம்ம சமைக்கக்கூடிய வெண்கல பொருட்கள் அந்த காலத்தில் என்னென்ன பயன்படுத்தினாங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி பருப்பு சட்டி, இது வந்து நம்ம குண்டு மாடல் இருக்குது. அதாவது நம்ம பானை இருக்கு இல்லையா, அந்த பானையிலே அரை வடிவத்தில் இருக்கும் அரை சட்டி. இது சுத்தமான வெண்கலத்தினால தயாரிச்சிருக்காங்க. இப்போ நிறையா மாடல் இதே மாதிரி ரீமேக் பண்ணி கடையில் வருது. அவங்கவுங்க நீங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கீங்களோ அதே ஊர்லேயே கிடைக்கிது, புதுசு கிடைக்கிது இதே மாதிரி. பட் ஆனால் புதுசு இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குமா அப்படிங்கிறது சிந்திக்க வேண்டியது நீங்கள் தான் சிந்திக்கணும். அந்த பழைய காலத்தில் அந்த அளவுக்கு மேக் பண்ணியிருப்பாங்க, அந்த அளவுக்கு பொருள் குவாலிட்டி இருந்திருக்கும். வெள்ளியை வந்து காசு கம்மியாக இருக்கும், அதனால நிறையா போட்டு சேர்த்துருப்பாங்க. இப்போ இருக்கிற காலத்தில் copper வந்து ஒரு கிலோ பார்த்திங்கன்னா ஸ்க்ரப்பு தொள்ளாயிரத்தி சொச்ச ரூபாய்க்கு போயிடுச்சு. மற்ற பொருட்களோட விலையும் கூடிடுச்சு. ஆனால் நமக்கு கிலோ வந்து ரொம்ப கம்மியாக தராங்க. ஸோ அப்போ அந்த பொருளோட குவாலிட்டி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஸோ நம்ம பழசு தானே, பழசு பாதி விலைக்கு கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் நீங்கள் நினைக்கிறீங்க. கிடையாது. பழைய பொருள் வந்து ஒரிஜினாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதனால தான் இன்னமும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பழசை வாங்கி அவங்க பாலிஷ் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா புதுசு கிடைக்குதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியுது, எல்லாருக்குமே தெரியுது. இருந்தாலும் பழசு மக்கள் ஏன் ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னா குவாலிட்டி தான். ஒன்லி குவாலிட்டி பர்பஸ் தான். இந்த அளவுக்கு ஒரு வெயிட்டாக, இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியாக இப்போ இருக்கிற புதுசு வருதா அப்படிங்கிறது வந்து நீங்கள் தான் யோசிக்கணும். அது ஒரு கேள்விக்குறி தான் உங்களுக்கு. ஸோ இதோட ரீமேக் பேட்டர்ன் எல்லாமே எடுத்துட்டாங்க. பழைய பொருட்கள் வந்து எல்லாமே இப்போ புதுசு வருது. எண்ணெய் சட்டி வருது, வானொலி வருது, கரண்டி வருது, முறி பிளேட்ஸ் வருது. ஸோ எப்படி அந்த அளவுக்கு அவங்களால ஒரு கிலோ வெள்ளியத்தோட விலை இன்றைக்கி வந்து மூவாயிரத்து சொச்ச ரூபாயை தாண்டி விற்கிது. ஸோ அப்போ எந்த அளவுக்கு அதில் வெள்ளியம் கண்டென்ட் கலக்க முடியும்னு பாருங்கள் ஒரு பிளேட்டில். ஆனால் இந்த பிளேட்டு ஃபுல்லாகவே ஹேண்ட்மேடு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே தட்டி ஹேண்ட்மேடில் செஞ்சுருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு நேராக இதை கீழே போட்டேன்னா உடஞ்சி போயிடும். ஆனால் பழசெல்லாம் வர புதுசு உடையிறதுக்கு ரொம்ப டிலே ஆகும். ஸோ அதில் இருக்கிற வெள்ளியத்தோட கண்டென்ட்டை பொறுத்து தான் அந்த உடையிற தன்மை மாறும் உங்களுக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி முறி வெண்கலத்தில் செய்கிறதுக்கான ஆளே கிடையாது. ரெண்டாவது ஒரிஜினல் வெண்கலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலரில் இருக்கணும் முறி வெண்கலம். இப்போ வர முறி வெண்கலம் இந்த கலரில் இருக்கா பாருங்கள், நல்ல மஞ்சள் கலராக இருக்கும். ஸோ அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அது எந்த அளவுக்கு ஒரு இது அப்படிங்கிறது. நல்ல ஆரோக்கியம் தரக்கூடிய பொருட்கள்னால் அதில் இந்த முறி வெண்கலமும் ஒன்று. ஏன்னா பழைய காலங்களில் வந்து பயன்படுத்தப்பட்டது எல்லாமே பார்த்திங்கன்னா பித்தளை வெண்கலம் தான். அதுக்கப்புறம் தான் சில்வர் வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு. ஸோ நம்ம ஹெல்த்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம கண்டிப்பாக இதை பயன்படுத்துறது மூலிமா இன்னும் கொஞ்சம் நம்மளால் அதிகப்படுத்திக்க முடியும். அந்த பருப்பு சட்டி நான் சொன்னேன் இல்லையா, அதுலேயே இது வந்து அடுத்த சைஸு பருப்பு சட்டி. மொத்தம் மூணு சைஸில் இருக்குது. ஸோ தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். இது வந்து படி, நம்ம அளக்கிறதுக்கு வந்து முக்கால் படி பிடிக்கும் இது. இதுவுமே வெண்கலத்தில் இருக்குது. ஸோ படிங்கிறது வந்து மகாலட்சுமி மாதிரி. ஸோ அதுவுமே வெண்கலத்தில் வச்சுக்கிறது ரொம்பவே விசேஷம். இதை படி அளக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பென் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், யாருக்காவது கிஃப்ட்டு நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, ஒரு ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணுறவங்க ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை இன்னும் கொஞ்சம் பாலிஷ் பண்ணிவிட்டு ஸோ அவங்களுக்கு பென் ஸ்டாண்டாக நீங்கள் கொடுக்குறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அளக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் மல்டி பர்பஸாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்தது பாருங்கள், இது வந்து சந்தன பேலா. சந்தன பேலாவே பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியாக வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்தது இது காய்கறி கொத்து, மூணு கொத்து, வெஜிடபிள் கொத்து. அடுத்து பித்தளை டம்ளர் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இது வந்து வெண்கல லோட்டா. அளக்கிறதுக்கு நமக்குள்ளே வந்து வெண்கல லோட்டா தான் அது. எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள் அந்த வெண்கல லோட்டா. வெண்கல டம்ளர்லேயே ரெண்டு டம்ளர் இருக்குது. இந்த பாருங்கள், ஏதோ ஒரு டம்ளர் இருக்குது, ஏதோ ஒரு டம்ளர் இருக்குது. ரெண்டுமே பாலிஷ் பண்ணியிருக்கு, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த வெண்கல டம்ளர்ஸு. இதோ ரெண்டு காமிச்சேன், இதோ ரெண்டு காமிச்சேன், மொத்தம் நாலு காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் குட்டி ஒரு வேல் பித்தளையில் இருக்குது. அதே மாதிரி அன்னப்பச்சி போட்டால் விளக்கு, இரண்டு விளக்கு இருக்குது. பணியார சட்டி பாருங்கள், ஒரு ஒரு பணியாரமும் எவ்வளோ பெருசு இருக்கிற மாதிரி இருக்குன்னு. ரொம்பவே பெரிய பணியாரமாக நம்ம ஊற்றலாம். அந்த மாதிரி வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு பழசு பாருங்கள்.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது ஹண்ட்ரட் இயர்ஸ் பிஃபோர் தான் இருக்கும். மோர் தென் ஹண்ட்ரட் இயர்ஸ் இருக்கும் இதோட அந்த தன்மையை பார்க்கும்போது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா தூண்டாமணி விளக்கு. இதுதாங்க அந்த தூண்டாமணி விளக்கு. எண்ணெயை நம்ம இதில் ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வழியால் எண்ணெய் வந்து இதில் சொட்டு சொட்டாக எண்ணெய் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த ஹோல் வழியால் அப்போ நம்ம சாமிகிட்ட ஏற்றி வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம விளக்கு ஏற்றி வச்சுட்டோமே அப்படின்னு நம்ம பயப்பட தேவையில்லை. ஸோ அது பாட்டுக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது பேர் தான் தூண்டாமணி விளக்கு. நம்ம திரியை தூண்டி தூண்டி விட வேணாம், அது பாட்டுக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். ஸோ செயினுமே ரொம்ப லென்த்தாக இருக்குது. உங்கள் வீட்டில் வந்து சாமி ரூமில் இந்த மாதிரி செட் பண்ணுற ப்ரொவிஷன் இருக்குது, நீங்கள் அழகாக சாமிகிட்ட ஏற்றலாம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விளக்கு வாங்கி வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்களேன், சிவலிங்க வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த விளக்கை பாருங்கள். எவ்வளோ அழகாக ஒரு ஆர்ச் வச்சு ஒரு சிவலிங்க வடிவத்தில் இருக்குது. இதுவுமே பாருங்கள், நம்ம ஏற்றக்கூடிய ஒரு விளக்கு தான். ஃபுல்லாக செயின் முதற்கொண்டு பிரான்ஸ் தான் அது பாருங்கள். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ட்ரம்மு தான். இது வந்து ஒன் ஃபீட் ஹைட் இருக்குது இந்த ட்ரம்மு. நம்ம கபோர்டுக்குள்ளே போகும். டூ கேஜி வெயிட் இருக்குது. கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ கேஜி கெப்பாசிட்டி கொட்டி வைக்கலாம். பிராஸ்லேயே இப்போ வர தகடு பிராஸ் கிடையாதுங்க. நீங்கள் இப்போ நான் வச்சுருக்கிறது எல்லாமே இப்போ வரக்கூடிய ஐசிசி கிடையாது, எல்லாமே நாட்டு பித்தளை தான். ஐசிசியில் நான் போட மாட்டேன், வெறும் நாட்டு பித்தளையை தான் நான் வாங்கி போடுவேன். அந்த காலத்து பித்தளை தான் இது. அழுந்தாது, அழுத்துனீங்கன்னா அழுந்தக்கூடாத பித்தளை, கனமாக இருக்கக்கூடிய பித்தளை. நீங்கள் பழசு எதுக்கு என்கிட்ட வாங்குறீங்க? நல்லா இருக்கணும், பொருள் குவாலிட்டியாக இருக்கணும், கனமாக இருக்கணும் தானே வாங்குறீங்க. அதனால நான் கனமாக தான் உங்களுக்கு கொடுப்பேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக வேணும்னு கேட்குறீங்க. வெயிட்டை பேஸ் பண்ணி. பழைய காலத்து பொருள் எல்லாமே வெயிட்டாக தாங்க இருக்கும். வெண்கலம் அப்படின்னாலே அது வெயிட்டு தாங்க. மினிமம் ஒன் கேஜிக்கு மேலே தான் வெயிட் இருக்கும். சட்டி பார்க்க தான் அது சின்ன சட்டி மாதிரி தெரியும். வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் கிலோவுக்கு மேலே இருக்கும். வெயிட்டு கூட தான் இருக்கும் வெண்கல பொருட்கள். அதே மாதிரி பித்தளை வாளி பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம வீடுங்களில் வச்சு பிரசாதம் பண்ணுறதுக்கு, எடுத்துகிட்டு போகிறதுக்கு கோயிலுக்கு. சாதாரணமாகவே எங்கள் பாட்டிலாம் வீடுங்கள்லேயே வச்சுருப்பாங்க. இதில் ஜீனி கொட்டி வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு வாளி இருக்குது, ரெண்டு வாளி இருக்குது. அடுத்து என்ன பார்க்க வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றி குடிக்கக்கூடிய கேத்தல் தான், வெண்கல கேத்தல். பியூர் வெண்கல வார்ப்பு கேத்தல் இது. நல்ல சூப்பர் குவாலிட்டி அது. வெயிட் இல்லைசா மூணு கிலோ இருக்கும். இதை தூக்கி நம்ம ஊற்றணும் தண்ணி. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள். இதெல்லாம் கலெக்டிவ் பீஸாக நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பாருங்கள், சாப்பிட்றதுக்குள்ளே முறி கும்பா. அதே மாதிரி இது வெண்கல கும்பா, பாலிஷ் போட்டு அழகாக இருக்குது. சாமிக்கு பிரசாதம் வைக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணக்கூடிய வெண்கல கும்பா. அதே மாதிரி இஞ்சி பூண்டு இடிக்கிறதுக்கு வெண்கலத்தில் எவ்வளோ ஒரு வெயிட்டாக இருக்குது பாருங்கள்.
நீங்கள் சின்னதாக இஞ்சி பூண்டு இடிக்கிறதுக்கு வாங்கினீங்கன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு இடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்கள் கிச்சனில் அங்கங்கே தெளித்து கிடக்கும். இஞ்சி ஒரு பக்கம் கிடக்கும், பூண்டு ஒரு பக்கம் கிடக்கும். நீங்கள் தான் தேடி எடுத்து திருப்பி இடிக்கணும். எப்போ வாங்கினாலும் இந்த மாதிரி உயரமாக ஹைட்டாக நல்ல ஒரு அளவுக்கு வெயிட்டாக இருந்தால் தான் நசுங்கும். அப்படி இல்லை சார் அந்த மாதிரி என்னால் வாங்க முடியாதுன்னா நீங்கள் நார்மலாக கல்லுலேயே வாங்கி வச்சு இடிச்சிக்கலாம். அப்படி வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வாங்குங்க எப்போதுமே. இது வந்து என்னோடய சஜஷன் தான், நான் எதாவது சொல்லலை, என்னோடய சஜஷன். ஏன்னா அது வழுக்கும் டைல்ஸில் திருப்பி நீங்கள் இடிக்கும்போது கையில் காலில் விழுந்துடும். அதனால கொஞ்சம் ஹெவி வெயிட்டாக வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இது ஒரு சின்ன வெண்கல குண்டு. ஒரு வீட்டில் ஒரு ரெண்டு பேர் இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி அழகாக ஒரு பழைய வெண்கல பானை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சேஃபு. ஸோ ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கீங்கன்னா அழகாக அதை வடிக்கலாம். இது எப்படி பார்த்தாலும் ஒரு அரைப்படி வடிக்கும். ஸோ இங்கே பாருங்கள், வீட்டில் முன்னாடி திருஷ்டிக்கு மாட்டக்கூடிய அந்த யாழி. இங்கே ரெண்டு ஹோல் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அழகாக மாட்டிக்கலாம். ஸோ உங்கள் நிலவாசல் முன்னாடி அழகாக மாட்டலாம். எப்படி இருக்குது பாருங்கள் யாழி, சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்தது பாருங்கள், ரொம்பவே வெயிட்டாக இருக்கக்கூடியது, ஒரு அஞ்சு கிலோ ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான் இது. நம்ம ரைஸ் கொட்டி வச்சுக்கிறதுக்கு, இல்லை ஒரு கோதுமை வீட்டில் ஒரு கோதுமை அரைக்கிறீங்கன்னா அந்த கோதுமை கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு மாதம் இதை வாங்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த மாதத்துக்கு இல்லை அடுத்த வீடியோ போடும்போதோ கொஞ்சம் கொஞ்சமாக பணம் இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா வாங்கி கிச்சனில் அழகாக ஃபுல்லாக ப்ராஸாக மாற்றிடலாம். ஸோ கிடைக்கும்போது ஒன்று ஒன்றா வாங்கி வச்சுக்கோங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாளில் இந்த பொருட்களும் கிடைக்காது, இதுவுமே கிடைக்காது. நம்மளுடைய ஒன்றாவது வீடியோலேருந்து எடுத்து பாருங்கள் வரிசையாக நான் எவ்வளோ பொருட்கள் போட்டுவேன். முன்னெல்லாம் இந்த தரையில் உட்கார வச்சு அவ்வளோ வீடியோ போடுவோம் ஃபுல்லாகவே. இப்போ பார்த்தீங்கன்னா இத்தனோண்டு நான் மாற்றிட்டேன். இதுவே இந்த பொருள் வந்து பாருங்கள், பத்து நாளைக்கு ஒரு வாட்டி தான் நான் வீடியோவே போடுறேன், கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இன்னும் நாளடைவில் எதுவுமே கிடைக்காது. ஸோ கிடைக்கும்போது பயனுள்ளதாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா கொஞ்ச நாள் வரைக்கும் தான் அந்த பழசு கிடைக்கும், அதுக்கப்புறம் அது கிடைக்காது. அடுத்து நான் சொன்னேன் இல்லையா அந்த வாளி, இங்கே பாருங்கள், பருப்புருளிலே ரொம்பவே நல்லா ஒரு வெயிட்டாக இருக்கக்கூடிய யூனிக் இது. இந்த வாளி பார்த்திங்கன்னா டின் கோட் பண்ணி நல்லா பாலிஷ் பண்ணியிருக்கோம், உள்ளே பியூர் டின் இருக்குது. அடுத்தது ஒரு பித்தளை போஷி. இந்த போஷியோட பயன்பாடு என்னென்னா பால் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அரிசி கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அதில் ரைஸை வந்து ட்ரைன் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மல்டி பர்பஸாக அந்த போசி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இன்றைக்குள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் மிஸ் ஆனது என்னென்னா இதுதான் பஞ்ச ஆரத்தி, அதாவது பிரான்ஸில் இருக்கக்கூடிய பஞ்ச ஆரத்தி. இது ரொம்பவே நல்லா யூனிக்காக இருக்கும் பாருங்கள். மாடல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த கிளியெலாம் வச்சு ரொம்பவே யூனிக்காக இருக்கும். ஸோ யாருக்காவது தேவைப்பட்டுச்சு இந்த பஞ்ச ஆரத்தினா தாராளமாக வாங்கிக்கலாம். தாராளமாக வீட்லேயும் நம்ம பஞ்ச ஆரத்தி எடுத்துக்கலாம். எதுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களை கேளுங்க யூஸ் பண்ணலாமான்னு.
ஸோ இன்றைக்குள்ள பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பழமையான பொருட்களை நீங்கள் வாங்கி பயன்பெறணும் கண்டிப்பாக அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த பொருள் வேணுமோ அந்த பொருளை பர்டிகுலராக எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. எதுக்கு உங்களை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விட சொல்கிறேன்னா, நீங்கள் கேட்குற பொருள் என்னங்கிறது எனக்கு ஃபோனில் பேசுனீங்கன்னா தெரியாது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறது மூலிமா அதோட ஹைட்டு, வெயிட்டு, அதோட கெப்பாசிட்டி என்ன எல்லாமே உங்களுக்கு நான் கம்ப்ளீட் டீட்டெயில் தரேன். பர்டிகுலரான ஒரு பொருளோட ஃபோட்டோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி விட்றேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அந்த சேனல். மீண்டும் நம்ம நிறைய பொருட்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.